Friends, welcome to Tamil online collections and reviews channel. Friends, இந்த வீடியோவில் டிமார்ட்டில் இருக்கிற லேட்டஸ்ட் ஆஃபர்ஸ், அப்புறம் நான் டிமார்ட்டில் என்ன வாங்கியிருக்கேங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய buy one get one offers இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளோர் கிளீனர்ஸ் இதெல்லாமே ஆஃபர் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ராடக்ட்ஸ்க்கும் நிறைய ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ராடக்ட்ஸ்க்குன்னே ஒரு தனி பார்ட்டே இருக்குது. டிமார்ட்டில் வந்து இப்போ நிறைய வந்து மாற்றிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறமா டவல்ஸ், குஷன் கவர்ஸ் எல்லாம் அங்கே போயிடுச்சு. டவுனில் தான் நமக்கு இந்த பலசரக்கு ஜாமான் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து just one ninety nine rupees தான் இந்த ஸ்ட்ரைனர் வந்து. அதே மாதிரி மேஷர், அதுக்கப்புறமா லைட்டர், நைஃபு, கப்ஸு இந்த மாதிரி நிறைய ஆஃபரில் வச்சுருந்தாங்க. இந்த கப்ஸ்லாம் பாருங்கள், ஜஸ்ட்டு ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான். மாடலும் நியூ மாடலாக இருந்துச்சு. நார்மலாக இருக்கிற மாதிரி டபுள் வால் லேயரில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு கிச்சன் ஐட்டம்ஸ் நிறையாமே, மெலமைன் ஐட்டம்ஸ், கிளாஸ் ஜார்ஸ் இது எல்லாமே ஆஃபரில் இருந்துச்சு. இதுவும் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருக்குது. கிட்ஸுக்குள்ள mini plates, melamine wares, cups, mugs இந்த மாதிரி ஐட்டம் நிறையா இருந்துச்சு. இந்த காஃபி மக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருந்துச்சு அந்த இதில். தென் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி மேட்டு, அதுக்கப்புறமா பாத் டவல்ஸ் இதுவுமே அங்கே இருந்துச்சு. இது எல்லாமே அங்கே ஆஃபரில் தான் இருக்குது. குஷன் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அது கொஞ்சம் சீப்பாக இருந்துச்சு. இந்த ட்ராலிக்குள்ளே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிராண்டடாக வேணும்னா நெக்ஸ்ட்டு அங்கே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் மேட்டு. இது வந்து நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருந்துச்சு. ஃபுட் ஃபுட் மேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி மைக்ரோ ஃபைபர் டவல்ஸு, அப்புறம் கார் க்ளீனிங், கிச்சன் டவல்ஸு இதுவுமே அங்கே நிறையா இருந்துச்சு. இந்த டவல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸும் கொடுத்துருந்தாங்க. லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதே மாதிரி கொஞ்சம் ஷார்ட்லேயும் இருக்குது. கலர்ஸ் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. இந்த பாத் டவல்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட். டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸை ஒன் நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து கிச்சன் வந்து வேஃபி டவல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த டவல் வந்து ஜஸ்ட் த்ரீ வந்து செவன்ட்டி நைன். அதுக்கப்புறம் குஷன் கவர்ஸ்லையுமே one zero nine, one two nine நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. பில்லோ கவர்ஸும் உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. தென் கீழே பார்த்தீங்கன்னா இது ஸ்கூல் டைம்ங்கிறதுனால உங்களுக்கு note books, bags, water cans இதெல்லாம் நிறையா அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் நிறையா குவான்டிட்டிலையும் வச்சுருந்தாங்க. குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிச்சன் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ் இதெல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற ட்ரைனிங் லிட்டோட வரும். இது வந்து உங்களுக்கு லிட்டோட கொடுத்துருக்காங்க. கீழே அந்த எல்லோ கலர் சீல் எடுத்து விட்டால் வாட்டர் வந்து ட்ரைன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. One ninety nine. அதுக்கப்புறமா பெரிய பாக்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் நைன்டி நைனில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எக் ஸ்டோரேஜ், ஆயில் கண்டெய்னர்ஸ், அப்புறம் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் இதுவுமே அங்கே நிறைய வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இது வந்து ஆஃபர்ஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. சிலிக்கான் கேவிட்டிஸ், அப்புறம் ரீசார்ஜபிள் ஃபேன்ஸ்லாம் இருந்துச்சு. நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சூப் மக்கு. இந்த மக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. Set of three, three colours மட்டும் தான் available. One twenty nine rupees இந்த மூணு கப்பும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மில்க் மக் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து ஃபோர் கலர்ஸில் அவைலபிள். ஜஸ்ட் ஒன் பீஸ் வந்து செவன்ட்டி சிக்ஸ்டி நைன் ருபீஸ் அந்த மாதிரி வரும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செராமிக் கப்ஸு. ஸோ இதை நம்ம டிஷ்வாஷர்லேயும் நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கப்ஸ் எல்லாமே. தென் பார்த்தீங்கன்னா ஒரு சர்விங் பிளேட்டு. இது நல்ல கிளாஸ், ஹெவி கிளாஸு இது ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸில் இருக்குது. இது வந்து டிமார்ட்டோட அவங்க ப்ராடக்ட்ஸுங்கிறனால நல்ல ஹெவியாக இருந்துச்சு. நீங்கள் இதை வந்து சர்விங் பிளேட்டு, அப்புறம் ஸ்நாக்ஸ் பிளேட்டு, இது மாதிரி நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு டவல்ஸ் வாங்கியிருந்தேன். இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஹேங்கிங்க்கு இந்த லூப்போட கொடுத்துருக்காங்க. ஒன் நைன்ட்டி நைன் இந்த டவல். நான் சொன்ன மாதிரி இது வந்து குயிக்காகவும் ட்ரை ஆயிரும். நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்ல லென்த் இருக்கும். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் நல்ல லென்த்து. அதே இதில் இன்னொரு ஒரு கிரே கலரும் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த ரெண்டு டவலுமே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. தென் பார்த்தீங்கன்னா குஷன் கவர்ஸ். குஷன் கவர்ஸ் வந்து இது வந்து ஒன் டுவெண்ட்டி நைனில் இருக்கிற மாதிரி வாங்கியிருந்தேன். இது ரொம்ப சாஃப்டாக வெல்வெட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு, கோல்டு கலரோட. அதே இதில் கிரே கலரில் ஒன்று இருந்துச்சு. இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸுமே அங்கே இருக்குது. தென் வாட்டர் can பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்கூல் வாட்டர் can இல்லைங்க, நம்ம வீட்டில் வச்சு குடிக்கிற மாதிரி ஒரு ஆள் இவ்வளோ தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்ல மாதிரி இது டூ தௌசண்ட் எம்எல் இருக்குது இந்த இது. ஸோ டூ லிட்டர்ஸ் கெப்பாசிட்டிங்கிறதுனால நம்ம ஒரு நாளைக்கு இவ்வளோ குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டூ செவன்ட்டி நைனுக்கு இது ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்லரி ஹோல்டர். இதை வந்து நம்ம ஸ்டடி டேபிளில் வச்சுக்கலாம், நார்மலாக டேபிளில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கிச்சனில், பாத்ரூமில் எங்கே வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.